திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற Reumah என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். தொடக்க நூல் 22ஆம் அதிகாரம் 24ஆம் இறை வார்த்தை Reumah என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக விளக்குகின்றது. Reumah என்ற பெயரின் பொருள் அக்காடிய மொழியில் மிக அன்புக்குரியவர் என்பதாகும். ஆபிரகாமின் சகோதரரான நாக்கேரின் மறுமனைவி Reumah ஆவார் என விவிலியத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. இவர் 4 புதல்வர்களை பெற்றெடுக்கின்றார். இவரது பிள்ளைகளான தெபாகு, காகம், தகாசு, மாக்கா யாவரும் அரேமிய குலத்தவர் என விவிலியம் கூறுகின்றது. அரேமியருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே மறைமுக தொடர்பு இருந்தது என்பது இதன் வழியாக தெளிவாகின்றது. இஸ்ரேல் அரசர்களின் வரலாற்றுடன் அரேமியரின் வரலாறு கலந்துள்ளதை பிற்கால விவிலிய நூல்களில் நாம் வாசிக்க முடிகின்றது. ஆண்கள் தங்கள் வளமைக்காக, சுயநலத்திற்காக, அரசியல் நோக்கத்திற்காக பெண்களை பயன்படுத்தினார்கள் என்பதை இவருடைய வாழ்வு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இன்றைய கண்ணோட்டம் என்னவாக இருக்கின்றது?